Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியை க கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டாங்க. மிரட்டி சம்மதிக்க வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ராஜேஸ்வரி வந்து கார்த்திகை சம்மதிக்க வச்சுட்டாங்க. மேலே என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம ராஜராஜன் வந்து காலில் விழுந்து கதறுற அளவுக்கு போயிட்டாரு. அதனாலே கார்த்திக் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் ரேவதியை கல்யாணம் பண்ண சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால் சாமுண்டீஸ்வரி ஓப்பனாக நம்ம சபைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஆஃப் அன் ஹவரில் டிரைவர் ராஜாவுக்கும் ரேவதிக்கும் இங்கே கல்யாணம் நடக்கும், எல்லாரும் இருந்து பார்த்து எல்லாரும் சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எல்லாருமே சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் பாதி பேர் அதிர்ச்சியில் இருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அது இப்போ ஒரு ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துட்டு என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.